அல்டிமேட் பொய்யர் முகமது 9 கிறிஸ்தவர்களின் வேதமான பழைய ஏற்பாடு தவ்றாத் என ஒரு பொய் பெயர் கொடுக்கப்பட்டுள்ளது மற்றும் இயேசு தந்த ராஜ்யத்தின் உபதேசத்தை இன்ஜீல் முஸ்லிம்களின் கற்பனையான இறைவன் அல்லா கொடுத்ததாக பொய். அப்படியல்ல, நேரான வழியைச் சார்ந்த இப்ராஹீமின் மார்க்கத்தை பின்பற்றுவோம் ஸூரா 2:135 என்று கூறி முஸ்லிம்களை மீட்பு நடந்தது அறியவிடாமல் மரணம் என்ற நியாயப்பிரமாணத்துக்குள் முகமது வழிநடத்தியுள்ளார். முகமது ஒரு பிசாசு. தேவகுமாரன் இயேசுவின் சிலுவை மரணத்தின் மூலம் ஆதியாகமம் 3:15 மனுக்குல மீட்பின் தீர்க்க தரிசனம் நிறைவேறிய வரலாற்றை மறுத்து முகமது குரானில் கூறியுள்ள அண்ட புழுகுகள் 10, இது 8, இது 9வது. அல்டிமேட் லயர். முகமது கூறியுள்ள இந்த மெகா பொய்களை இன்னமும் முஸ்லிம்கள் அறியாமல் ஏமாந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த குரான் வசனங்கள் உண்மை என்றால் முஸ்லிம்கள் குரானில் இயேசுவின் வசனங்கள் இருக்க வேண்டுமே. இயேசுவின் வசனம் இன்ஜீல் குரானில் ஒன்று கூட இல்லை. குரானில் கொலை செய்வதற்கு தான் வழிகாட்டுதல் உள்ளது. இயேசு தன்னை போல பிறரை நேசிக்க கூறியுள்ளார். பழி வாங்கக்கூடாது என கட்டளையிட்டுள்ளார். பட்டயத்தை அடிக்கிறவன் பட்டயத்தால் சாவான் என்று தேவ நீதியை தந்துள்ளார். முகமது தந்துள்ள குரான் இயேசுவின் வசனங்களுக்கு நேர் மாறானது. கொலை செய்வன் பரலோகத்துக்கு வர முடியாதுன்னு கிளீனா வசனங்கள் நிறைய இருக்கு. குரான் பொய் வசனங்கள். அல்லாதான் மோசே நியாயப்பிரமாணத்தை கொடுத்தார் என்று பொய் கூறுகிறது. இதற்கு வேதத்தில் கூறப்படாத தவ்றாத் என்ற பெயரை கொடுத்துள்ளது. சூரா 2:53. நீங்கள் நேர்வழி பெறுவதற்காக மூசாவுக்கு தவ்ராத் என்னும் வேதத்தையும் பிரித்து அறிவிக்கக்கூடிய சட்டத்திட்டத்தையும் நாம் கொடுத்தோம். இவர் கொடுத்தாரா எங்க? கிபி 600ல 610ல இருந்து எழுந்து அவர் கொடுத்தாராம். இது கொடுக்கப்பட்டது கிமு 1400, 2000 வருஷத்துக்கு முன்னால. அவர் பிறக்கிறதுக்கு 2000 வருஷத்துக்கு முன்னால் உள்ள மேட்டர் கொடுத்தேன்னு கப்சா விட்டுருக்காரு. நீங்க நம்புறீங்க. Super ultimate liar, ultimate liar, ultimate deception. நீங்க வந்து அல்டிமேட் ஏமாளி. முஸ்லீம்ஸ் அவ்வளோ வரும் அல்டிமேட் ஏமாளி இதான். இதை நம்புறீங்களே? சூரா 2:51. அன்றி தவ்றாத் விதத்தை கொடுக்க மூசாவுக்கு நாம் 40 இரவுகளை வாக்களித்திருந்தோம். அதற்காக அவர் சென்ற பின்னர் அவர் திரும்பி வருவதற்குள்ளாகவே நீங்கள் வரம்பு மீறி ஒரு காளை கண்டே தெய்வமாக எடுத்துக்கொண்டீர்கள். பைபிள்லேருந்து அங்கே பழைய ஏற்பாட்டிலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் யாத்திராமத்திலேருந்து எடுத்து கொஞ்சம் கப்சா. அந்த சூரா 2 தான் கிரேட் அப்படிம்பாங்க. அதை போல ஏமாத்து வேற எதுவும் கிடையாது. சூரா 25:35. மேலும் நிச்சயமாக நாம் மூசாவுக்கு தவ்றாத் வேதத்தை கொடுத்தோம். இன்னும் அவருடன் அவருடைய சகோதரர் ஆருனை உதவியாளராக ஏற்படுத்தினோம். 25வது சூரா. இஷ்டத்துக்கு எங்க கிடைக்கும் காப்பி எப்போ டிரான்ஸ்லேட் பண்ணுமோ எழுதியாச்சு, அவ்வளவுதான். சூரா இதை வந்து கொடுத்தாங்களா, பழைய ஏற்பாடை உங்களுக்கு கொடுத்தாங்களா. சூரா 2:87. மேலும் நிச்சயமாக நாம் மூசாவுக்கு வேதத்தை அருளினோம். ஆமா. சூரா 3:3. நபியே, முற்றிலும் உண்மையை கொண்டுள்ள இந்த வேதத்தை படிப்படியாக அவன் தான் உம்மீது இறக்கி வைத்தான். இது இதற்கு முன்னுள்ள வேதங்களை உறுதிப்படுத்தும் தவ்ராத்தையும் ஈஞ்சிலையும் அவனே இறக்கி வைத்தான். இப்படி சொல்லி அதை விட பெஸ்ட் வேதம்னு பொய் அடிச்சிருக்காரு, மொட்டை அடிச்சிருக்காரு.
காமன் சென்ஸை மீறி நீங்க ஏமாந்துட்டு இருக்கீங்க. சூரா 5:44. தவ்றாத் என்னும் வேதத்தையும் நிச்சயமாக நாம் தான் இறக்கி வைத்தோம். அதில் நேர் வழியும் இருக்கிறது, ஒளியும் இருக்கிறது. அல்லாவுக்கு முற்றிலும் வழிபட்டு நடந்த நபிமார்கள் அதனை கொண்டே யூதர்களுக்கு மார்க்கத்தை கட்டளையிட்டு வந்தார்கள். யூதர்களுக்கு இதுல இருக்கு, யூதர்களுக்கு நமக்கு என்னப்பா சம்பந்தம்னு கேட்டிருக்கணும். ஏன்னா யூதர்களுக்குன்னு இருக்கு, அது யூதர்களுக்குன்னு நடந்திருக்கு. அப்படின்னா இது எப்படிப்பா நமக்கு அது ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு கேட்கலன்னா something is wrong with you. அவங்க ஏமாத்திருக்கான், நீங்க ஏமாறுறீங்கன்னா இடம் கொடுத்துருக்கீங்க, எந்த அளவுக்கு இடம் கொடுத்துருக்கீங்க? அங்க இருக்க யூதர்களுக்கு தான் அங்கே வந்திருக்கு இருக்கு. அது எப்படி உங்களுக்கு பொருந்தும்? அவர்களுடைய சாரி பார்த்துக்கோங்க. இப்ப இயேசு உங்களை அழைக்கிறார். சூரா 5:45. தவ்ராத்தை யூதர்கள் மீது உயிருக்கு பதில் உயிரும், கண்ணுக்கு பதில் கண்ணும், மூக்குக்கு பதில் மூக்கு, மூக்கு கிடையாது, கண்ணுக்கு கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல் தான் சொல்லியிருக்காரு. காதுக்கு பதில் காது சொல்லல, பல்லுக்கு பல் சொல்லியிருக்காரு. காயங்களுக்கும் சமமான முறையில் பழி வாங்கப்படும் என்று நாம் விதியாக்கியிருந்தோம். ஆமா, இப்போ இது வந்து பழைய ஏற்பாட்டுல இருந்து இயேசு அதை மாற்றுறதுக்காக, அது யூதர்களுக்கு மட்டும் கொடுக்கப்பட்டது, அதையும் அவர் க்ளோஸ் பண்றதுக்காக வந்து சிலுவையில இந்த நியாயப்பிரமாணத்தை கொடுத்தவரே மறித்து இதை க்ளோஸ் பண்ணிட்டாரு. 600 வருஷம் கழிச்சு இவர் வந்துக்கிட்டு அதை நான் கொடுத்தேன், இது இன்னைக்கு நமக்கு அப்ளிகபிள்னு சொல்றாரு. சாரியா லாங்கிறது மனுஷனுக்கே தரப்படலை, முஸ்லிம்களுக்கு ஒருபோதும் தரப்படலை. அதை பின்பற்றிக்கிட்டு இருக்கீங்க, ஏமாந்துக்கிட்டு இருக்கீங்க. என்ன செய்யறது? உங்களை குறித்து நான் வந்து பரிதவிக்கிறேன், உங்களுக்காக நிறைய ஜெபம் பண்றேன். சூரா 25:35. இதற்கு முன்னர் நிச்சயமாக நாம் மூசாவுக்கு தவராத் எனும் ஒரு வேதத்தை கொடுத்தோம். அவருடைய சகோதரர் ஆரோனை அவருக்கு மந்திரியாகவும் ஆக்கினோம். பொய் மேல பொய். 25வது சூறால பொய். அதான் ஒரு தடவை இல்லை, பல தடவை பொய்யை சொல்லியிருக்காரு. நீங்க நம்புறீங்க, கொஞ்சம் பைபிள் எடுத்து படிச்சு பார்த்தீங்க, நீங்க வந்து ஏமாத்துல இருந்து தப்பிச்சிருவீங்க. இப்ராஹீமின் மார்க்கத்தை பின்பற்ற வேண்டும் என்ற முகமதின் பொய் கூறும் குர்ஆன் வசனங்கள். சூரா 2:135, 395, 2:130. இப்ராஹிமின் மார்க்கம் என்பது இஸ்லாம் என முகமது விளக்கம் கொடுத்துள்ளார். சூரா 2:132. இஸ்லாம் என்பது கிறிஸ்தவர்கள் வேதத்தில் காணப்படும் மோசேயின் நியாயப்பிரமாணம் என்ற பழைய ஏற்பாடு எனவும் விளக்கியுள்ளார். நியாயப்பிரமாணம் யூதர்களுக்கு மட்டும் அவர்களது யாவே என்று அழைக்கப்படும் தேவனால் தரப்பட்டது. புறஜாதிகளான அரபிகளுக்கும் நியாயப்பிரமாணத்துக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. அபாண்டமான பொய்களை கூறி முகமது முஸ்லிம்களை வஞ்சித்துள்ளார். இது ஏற்கனவே நம்ம டீட்டெயில்டாக பார்த்துருக்கோம். ஆபிரகாமின் மார்க்கம் என்ற மோசே நியாயப்பிரமாணத்தை அரபியர்கள் முஸ்லிம்கள் பின்பற்ற முடியுமா? சூரா 2:135. நீங்கள் யூதர்களாக அல்லது கிறிஸ்தவர்களாக மாறிவிடுங்கள், நீங்கள் நேர்வழியை அடைவீர்கள் என்று அவர்கள் கூறுகிறார்கள். அப்படியல்ல, நேரான வழியை சார்ந்த இப்ராஹிமின் மார்க்கத்தை பின்பற்றுவோம். இணை வைக்கும் முஷ்ரிக்குகளில் நின்றும் அவர் இல்லை என்று நபியே நீர் கூறுவீராக.
சூரா 3:95. நபியே நீர் கூறும், அல்லாஹ் இவை பற்றி உண்மையாகவே கூறுகிறார். ஆகவே முகமென்களே, நேர்வழி சென்ற இப்ராஹிம் மார்க்கத்தை பின்பற்றுங்கள். அவர் முஷ்ரிக்களுக்கு ஒருவராக இருக்கவில்லை. ரெண்டாவது தடவை பொய்யை ஸ்ட்ராங்காக அடிக்கிறாரு. சூரா 2:132. அவ்வாறே இப்ராஹிம் தன்னுடைய சந்ததிகளுக்கும் உபதேசித்தார். யாக்கோபும் தன்னுடைய சந்ததிகளை நோக்கி, என் சந்ததிகளே, உங்களுக்காக அல்லாஹ் இஸ்லாம் மார்க்கத்தையே தேர்ந்தெடுக்கிறான். ஆதலால் நீங்கள் உண்மையான முஸ்லிம்களாக அன்றி இறந்துவிட வேண்டாம் என்று கூறினார். இது எங்க இருக்கு பைபிள்ல? யாக்கோபுன்னா யாக்கோபு, ஆபிரகாமுடைய மகன் ஆபிரகாம், ஈசாக்கு, ஈசாக்குடைய மகன் யாக்கோபு. இது எங்க இருக்கு பைபிள்ல? பொய். அவன் பொய் சொல்லும்போது தன் சொந்தத்தில் பேசுகிறவன். அவன் பொய் எனும் பொய்க்கு பிதாவும் இயேசு சொல்லியிருக்கார். பேய், முகமதும் பேயும் ஒண்ணுதான் அப்படிங்கிறது இதெல்லாம் ப்ரூவ் பண்ணுது. சூரா 2:130. தன்னைத்தானே மூடனாக்கி கொண்டவனே தவிர இப்ராஹிமுடைய இஸ்லாம் மார்க்கத்தை புறக்கணிப்பவன் யார்? இங்க போட்டாங்க, இப்ராஹிமுடைய மார்க்கம்னா இஸ்லாமிய மார்க்கம் அப்படின்னா என்டையர் பழைய ஏற்பாடு யூதர்களுடைய மார்க்கம் இஸ்லாமுடைய மார்க்கம் அப்படின்னு சொல்றாங்க. பொய். சூரா 2:138. அல்லாஹ்வுடைய மார்க்கத்தையே நாங்கள் பின்பற்றுவோம். அல்லாவை விட மார்க்கத்தால் மிக அழகானவன் யார்? யாரும் இல்லை, நாம் அவனே பின்பற்றுவோம் என்று கூறுவீர்களாக. இப்ப இப்ராஹிமின் மார்க்கம் அல்லாவுடைய மார்க்கம் ஆயிடுச்சு. சூரா 4:125. எவர் அல்லாவுக்கு முற்றிலும் வழிபட்டு நன்மையும் செய்து இப்ராஹிமுடைய நேரான இம்மார்க்கத்தை பின்பற்றுகின்றனரோ அவரை விட அழகான மார்க்கத்தை உடையவர் யார்? அல்லாஹ் இப்ராஹிமை தம்முடைய உண்மை நண்பராக எடுத்துக்கொண்டிருக்கிறான். பொய்னா பொய், அல்லாவே கிடையாது, செம பொய். அந்த நண்பருங்கிறது அவர் ஆபிரகாம் தேவனுக்கு நண்பன், அதை இங்க காப்பி. சூரா 16:123. ஆகவே நபியே, நீங்கள் மிக்க மேன்மையான அந்த இப்ராஹிமோட மார்க்கத்தை பின்பற்றிவிடி உங்களுக்கு வகி அறிவித்தோம். அவரை இணை வைத்து வணங்குவர்களில் ஒருவராக இருக்கவே இல்லை. இது சூரா 16. பொய்ய மறுபடியும் மறுபடியும் பல சூறாக்கள்ல சொல்லி உங்களை மொட்டையடிச்சிருக்கிறாரு. சூரா 30:30. நபியே, இப்ராஹிமுடைய நேரான மார்க்கத்தை நோக்கி நீங்கள் உங்களுடைய முகத்தை உறுதியான ஒருமைப்பாட்டுடன் திரும்புங்கள். அதுவே மனிதர்களுக்கான அல்லாஹ் ஏற்படுத்திய இயற்கை மார்க்கமாகும். பொய்க்கு மேல பொய். சூரா 61:7. அல்லாவின் மீது கற்பனையாக பொய் சொல்ல விட அநியாயக்காரன் யார்? அவன் நபி இப்ராஹிம் மார்க்கமாகிய இஸ்லாமின் மார்க்கம் அழைக்கப்பட்டும் அவன் அதை நிராகரிக்கின்றான். இத்தகைய அநியாயக்காரனை மக்களை அல்லாஹ் நேரான வழியில் செலுத்த மாட்டான். கிறிஸ்தவ வேதத்தில் ஆபிரகாம் கண்டது, பேசியது, கீழ்ப்படிந்தது கர்த்தர் யாவே சர்வ வல்லமையுள்ள தேவன் என்ற நாமம் கொண்ட தேவனுக்கு தான். அல்லாஹ் என்ற நாமம் மற்றும் முஸ்லிம் என்ற வார்த்தை ஆதியாகமம் மாத்திரமல்ல, மொத்த பைபிளிலும் கிடையாது. யாவே என்ற பழைய ஏற்பாட்டு தேவன் வேறு யாரும் அல்ல, இயேசுதான். ஆபிரகாம் உண்டாகிறதுக்கு முன்னே நான் இருக்கிறேன் என இயேசு தெளிவாக கூறியுள்ளார். மரித்து உயிர்த்தெழுந்ததன் மூலம் இயேசுவின் வார்த்தைகள் அத்தனையும் உறுதி செய்யப்பட்டு விட்டன. முஸ்லிம் என்ற வார்த்தையும் அல்லாஹ் என்ற வார்த்தையும் பைபிள் முழுக்க கிடையாது. யாவே எபிரேய சொல் என்ற கர்த்தர் என்ற நாமம்தான் பழைய ஏற்பாடு முழுக்க உள்ளது.
ஆதியாகமம் 15:6 அவன் கர்த்தரை விசுவாசித்தான், அதை அவர் அவனுக்கு நீதியாக எண்ணினார். இதுல பாத்தீங்கன்னா யாவே அப்படின்னு ஹீப்ரு இதுல இருக்கும். யாவே, YAHWH, அதான் கர்த்தருங்கிறது நாமத்துக்கு யாவே. இயேசுவுக்கு பேரு யாவே. ஆதியாகமம் 17:1 எபிரேய மொழியில் அல் ஷடி சர்வ வல்லமையுள்ள தேவன் என தன்னை ஆபிரகாமுடன் அடையாளப்படுத்தியுள்ளார். அல் ஷடி அப்படின்னு இருக்குது. இதெல்லாம் யாருனாலும் இன்னைக்கு இன்டர்நெட்ல செக் பண்ணிக்கலாம். யோவான் 8:58 அதற்கு இயேசு ஆபிரகாம் உண்டாகிறதுக்கு முன்னே நான் இருக்கிறேன் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். Jesus said to the most assuredly I said to you before Abraham was I am. I amங்கிறதான் பழைய ஏற்பாட்டு தேவன். இன்னைக்கு இயேசுடைய நாமம் ஐ ஆம் தான், ஒரே தேவன். பைபிள்ல ஒரே தேவன். பழைய ஏற்பாடு என்ற தவ்றாத் என்பது தேவன் ஆபிரகாம் மற்றும் அவன் வழியாக வந்த யாக்கோபு என்ற யூத கோத்திரத்துக்கு மாத்திரம் தரப்பட்டதாகும். அரபியரான புறஜாதியருக்கு இது ஒருபோதும் தரப்படவில்லை. தேவன் ஆபிரகாம் என்பவனோடு ஒரு தனி உடன்படிக்கை செய்து அவனுக்கு மாத்திரம்தான் தன் தேவன் என அறிவித்து விட்டார். ஆபிரகாமுடன் உடன்படிக்கை செய்த அதே தேவன் தேவகுமாரன் இயேசு என்று மாம்சத்தில் வெளிப்பட்டு அவரது சொந்த யூத ஜனங்களால் கொலை செய்யப்பட்டார். இயேசு சிலுவையில் மரித்தவுடன் அவர் ஆபிரகாமுடன் செய்த உடன்படிக்கை மரித்து விட்டது. தேவன் புறஜாதிகளான நம்முடன் ஒப்புரவாவதற்கு இருந்த தடை அவரது சிலுவை மரணத்தின் மூலம் நீங்கியது. இப்போது அவர் அரபியர்களுக்கும் இதர புறஜாதியர்களுக்கும் தேவன். இந்த சத்தியத்தை அறிஞ்சுக்கோங்க. அவர் பழைய ஏற்பாட்டு தேவன், நம்முடைய தேவன் அல்ல, நம்முடைய தேவன் அல்ல. அவர் யூதர்களுக்கு மாத்திரம்தான் தேவன். யோவான் 1:11 அவர் தமக்கு சொந்தமானதிலே வந்தார், அவருக்கு சொந்தமானவர்களோ அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார். எப்படியா 13வது வசனத்துல விளக்குறாரு. அவர்கள் ரத்தத்தினாலாவது மாம்ச சித்தத்தினாலாவது புருஷனுடைய சித்தத்தினாலாவது பிறவாமல் தேவனாலே பிறந்தவர்கள். இங்க அல்லா பிள்ளை பார்க்க முடியாது, பிள்ளை பார்க்க முடியாது, அவ்வளோ தடவை சொல்லியிருக்காரு. இங்க இருக்கு, அவர்கள் ரத்தத்தினாலாவது மாம்ச சித்தத்தினாவது புருஷனுடைய சித்தத்தினாவது பிறவாமல் தேவனாலே பிறந்தவர்கள். இவங்க தான் தேவனுடைய பிள்ளைகள்னு சொல்லி இருக்கிறாரு. ஒரு கதை விட்டுட்டு ஏமாத்தி உங்களை சொல்ல நீங்களும் அதை சொல்லி ஏமாந்து போயிட்டு இருக்கீங்க. ஆதியாகமம் 17:7 கவனமா பாருங்க. இதை தேவன் ஆபிரகாம்கிட்ட டைரக்டா வந்து நின்று பேசியிருக்காரு, பேசி உடன்படிக்கை பண்ணியிருக்காரு. நீங்களும் நானும் பரலோக தேவனை விட்டு வெளியே போயிட்டோம். இதுல உனக்கும் உனக்கு பின் உன் சந்ததிக்கும் நான் தேவனா இருக்கும்படி எனக்கும் உனக்கும் உனக்கு பின் தலைமுறை தலைமுறையாக வரும் உன் சந்ததிக்கும் நடுவே என் உடன்படிக்கையை நித்திய உடன்படிக்கையாக ஸ்தாபிப்பேன். அவர் சொல்றாரு, உனக்கும் உனக்கு பின் வரும் உன் சந்ததிக்கும் நான் தேவனா இருக்கும்படி. ஆபிரகாமுடைய சந்ததிக்கு மட்டும்தான் அவர் தேவன். இஸ்மவேலை தள்ளி விட்டார். இஸ்மவேல் வழியா என் சந்ததி வழங்காதுன்னு சொல்லிட்டாரு. ஈசாக்குக்கு 2 பிள்ளைகள், யாக்கோபு, ஏசா. ஏசாவை தள்ளி விட்டாரு. யாக்கோபுக்கு பேரு இஸ்ரவேல், அவனுக்கு 12 பிள்ளைகள். அதுதான் இன்னைக்கு இஸ்ரவேல் தேசம். அவதான் அவருடைய சந்ததி. அவங்களோட மட்டும்தான் உடன்படிக்கை. சிலுவையில இந்த உடன்படிக்கையை அவர் தம் உயிரை கொடுத்து க்ளோஸ் பண்ணார். இதை தெரிஞ்சுக்கலாம போட்டு உளறிட்டு இருக்கிறீங்க. ஆமா, ஏமாந்துகிட்டு இருக்கீங்க.
ஆமா, இங்க பாருங்க, அடுத்த வசனம் பாருங்க. நீ பரதேச தங்கியிருக்கிற கானான் தேசம் முழுவதும் உனக்கு பின்வரும் உன் சந்ததிக்கும் நித்திய சுதந்திரமாக கொடுத்து நான் அவர்களுக்கு தேவனாயிருப்பேன் என்றார். அவங்களுக்கு ஒரு லேண்டை கொடுத்துருக்காருன்னா நீங்க அதுல உட்கார்ந்துருக்கீங்கன்னா அது வந்து டெம்பரரி தான், ஒரு நாள் அவங்களுக்கு அது போய் சேர்ந்துரும். பின்னும் தேவன் ஆபிரகாமை நோக்கி, இப்பொழுது நீயும் உனக்கு பின் தலைமுறை தலைமுறையாக வரும் உன் சந்ததியும் என் உடன்படிக்கை கை கொள்ளுங்கள். அது கை கொள்ள தவறுனாங்க, அதனால க்ளோஸ் பண்ணாரு. ஆனாலும் ஒரிஜினல் ஆபிரகாமோட பண்ண உடன்படிக்கை இன்னும் மாறல. எனக்கும் உங்களுக்கும் உனக்கு பின்வரும் உன் சந்ததிக்கு நடுவே உண்டாகிறதும் நீங்கள் கை கொள்ள வேண்டியதுமான என் உடன்படிக்கை என்னவென்றால், உங்களுக்குள் பிறக்கும் சகல ஆண் பிள்ளைகளும் விருத்த சேதனம் பண்ணப்பட வேண்டும். இதை சிலுவையில இயேசு க்ளோஸ் பண்ணிட்டாரு. ஞானஸ்தானம் கொடுத்து க்ளோஸ் பண்ணிட்டாரு. உங்கள் நுனித்தோலின் மாம்சத்தை விருத்த சேதனம் பண்ண கடவீர்கள், அது எனக்கும் உங்களுக்கும் உள்ள உடன்படிக்கைக்கு அடையாளமாயிருக்கும். உங்களில் தலைமுறை தலைமுறையாக பிறக்கும் ஆண் பிள்ளைகள் எல்லாம் 8ஆம் நாளிலே விருத்த சேதனம் பண்ணப்பட வேண்டும். வீட்டிலே பிறந்த பிள்ளையும் உன்னை வித்தல்லாத அந்நிய நேரத்தில் பணத்திற்கு கொல்லப்பட்ட எந்த பிள்ளையும் அப்படியே விருத்த சேதனம் பண்ணப்பட வேண்டும். உன் வீட்டிலே பிறந்த பிள்ளையும் உன் பணத்திற்காக கொல்லப்பட்டவும் விருத்த சேதனம் பண்ணப்பட வேண்டியது அவசியம். இப்படி என் உடன்படிக்கை உங்கள் மாம்சத்திலே நித்திய உடன்படிக்கையாக இருக்க கடவது. நுனித்தோலின் மாம்சம் விருத்த சேதனம் பண்ணப்படாதிருக்கிற நுனித்தோலில் ஆண் பிள்ளையா இருந்தால் அந்த ஆத்மா என் உடன்படிக்கை மீறினபடினால் தன் ஜனத்தில் இராதபடி அறுப்புண்டு போகும்னாரு. அப்போ அவர் வந்து விருத்த சேதனம்ங்கிறத கொடுத்து அது அவங்களுக்கு மட்டும்தான், யாரு யூதர்களுக்கு மட்டும்தான் கொடுத்துருக்காரு. அதை போய் இன்னைக்கு எங்களுக்கும் சொல்லி நீங்களும் ஏமாத்திட்டு இருக்கீங்க. சிலுவையில அதை க்ளோஸ் பண்ணிட்டாரு. இன்னைக்கு ஞானஸ்நானம் தான் அவரோட பண்ற உடன்படிக்கை, விருத்த சேதனம் இல்லை. ரோமர் 3:29, தேவன் யூதருக்கு மாத்திரமா தேவன், புறஜாதிகளுக்கும் தேவன் அல்லவா? ஆம், புறஜாதிகளுக்கும் அவர் தேவன் தான். ரோமர் 3:30, விருத்த சேதனம் உள்ளவர்களை விசுவாசத்தினாலும் விருத்த சேதனம் இல்லாதவர்களை விசுவாசத்தின் மூலம் நீதிமான்களாக்குகிற தேவன் ஒருவரே. ரோமர் 9:4, அவர்கள் இஸ்ரவேலரே, புத்திர சுவிகாரமும் மகிமையும் உடன்படிக்கைகளும் நியாயப்பிரமாணமும் தேவ ஆராதனையும் வாக்குத்தத்தங்களும் அவர்களுடையது. இஸ்ரவேலருக்கு மட்டும்தான், பழைய ஏற்பாடு நமக்கு கிடையவே கிடையாது. எபேசியர் 2:11, ஆனபடியினால் முன்னே மாம்சத்தின்படி புறஜாதியாரிருந்து மாம்சத்தில் கையினாலே செய்யப்படுகிற விருத்த சேதனம் உடையவர்களால் விருத்த சேதனம் இல்லாதவர்கள் எனப்பட்ட நீங்கள் அக்காலத்திலே கிறிஸ்துவை சேராதவர்களும் இஸ்ரவேலுடைய காணியாட்சிக்கு புறம்பானவர்களும் வாக்குத்தத்தத்தின் உடன்படிக்கைகளுக்கு அந்நியரும் நம்பிக்கை இல்லாதவர்களும் இவ்வுலகத்தில் தேவனற்றவர்களும் இருந்தீர்கள் நினைத்துக் கொள்ளுங்கள். நம்ம கேரா பிளாட்ஃபார்ம்னு பவுல் வச்சு சொல்லியிருக்காரு. முன்னே தூரமாயிருந்த நீங்கள் இப்பொழுது கிறிஸ்து இயேசுவுக்குள் கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே சமீபமானீர்கள். எப்படி எனில் அவரே நம்முடைய சமாதான காரணராகி இரு தரத்தாரையும் ஒன்றாக்கி பகையாக நின்ற பிரிவினையாக நடுச்சுவரை தகர்த்து சட்ட திட்டங்களாக நியாயப்பிரமாணத்தை தம்முடைய மாம்சத்தினாலே ஒழித்து இரு தரத்தாரையும் தமக்குள்ளாக ஒரே புதிய மனுஷனாக சிருஷ்டித்து இப்படி சமாதானம் பண்ணி பகை சிலுவையினால் கொன்று அதனால இரு தரத்தாரையும் ஒரே சரீரமாக, யூதர்களையும் புறஜாதியரையும் ஒரே சரீரமாக தேவனுக்கு ஒப்புரவாக்கினார். பாத்தீங்களா? சட்ட திட்டங்களாக நியாயப்பிரமாணத்தை ஒழித்து. இப்ப நியாயப்பிரமாணம் உண்டு உண்டுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா அது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் பாருங்க. ஆபிரகாமுடைய மாம்ச ஆபிரகாமுடைய வழிங்கிறது நியாயப்பிரமாணம். அதை இயேசு க்ளோஸ் பண்ணியிருக்காரு. அது உண்டு உண்டுன்னா அது நமக்கே தரப்படலை. நியாயப்பிரமாணம் ஒருத்தனை நீதிமானாக்கலை. உங்களுக்கு நியாயப்பிரமாணம் யாருக்கு தரப்பட்டதுங்கிற வசனத்தை பவுல் சொல்லியிருக்கான், காமிக்கிறேன். ஆமா, அப்போ இந்த இப்ராஹிம் மார்க்கம் பிடிச்சிருக்கா அப்படின்னு நீங்களே முடிவெடுத்துக்கோங்க. இப்ராஹிமின் மார்க்கம் சிறப்பானது, சிறப்பானது, மூசா கொடுத்தது சிறப்பானது, அதைத்தான் நாங்கள் பின்பற்றுவோம், தவ்ராத்தை தான் பின்பற்றுவோம் அப்படின்னு முகமது சொல்லியிருக்கிறாரு. அதை நம்பி நீங்கள் ஷாரியா லா அதை பின்பற்றி ஏமாந்துட்டு இருக்கீங்க. ஆனால் அந்த நியாயப்பிரமாணம் அதோட லட்சணம் என்னன்னு பவுல் அப்போஸ்தலனை வச்சு ஆவியானவர் கொடுத்திருக்கிறாரு. 1 தீமோத்தேயு 1வது அதிகாரம் 8வது வசனம், ஒருவன் நியாயப்பிரமாணத்தை அனுசரித்தால் நியாயப்பிரமாணம் நல்லதென்று அறிந்திருக்கிறோம். எங்களுக்கு தெரிந்திருக்கிறபடி நியாயப்பிரமாணம் நீதிமானுக்கு விதிக்கப்படாமல் அக்கிரமக்காரருக்கும் அடங்காதவர்களுக்கும் பக்தி இல்லாதவர்களுக்கும் பாவிகளுக்கும் அசுத்தருக்கும் சீர்கெட்டவர்களுக்கும் தாய் தகப்பன்மாரை அடிக்கிறவர்களுக்கும் கொலைபாதகருக்கும் வேசிக்கள்ளருக்கும் ஆண் புணர்ச்சிக்காரருக்கும் மனுஷரை திருடுகிறவர்களுக்கும் பொய்யருக்கும் பொய்யானை இடுகிறவர்களுக்கும் நித்தியானந்த தேவனுடைய மகிமையான சுவிசேஷத்தின்படி எனக்கு ஒப்புவிக்கப்பட்டிருக்கிற ஆரோக்கியமான உபதேசத்திற்கு எதிரடியா இருக்கிற மற்றெந்த செய்கைக்கும் விரோதமாக விதிக்கப்பட்டிருக்கிறது. இதான் நியாயப்பிரமாணத்தை பற்றி அவன் சொல்ற சர்டிஃபிகேட்டு. இது நல்லவங்களுக்கு கொடுக்கப்படலை அந்த நியாயப்பிரமாணம். இது எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதுதான் எங்களுக்கு ரொம்ப சிறப்பானது அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு மேட்டர் கொஞ்சம் தெரியலன்னு அர்த்தம், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. பைபிள் பழைய ஏற்பாட்டில் புறஜாதிகளாகிய நாம் தேவனுக்கு அவரது ஜனமாகிய யூதர் என்ற இஸ்ரவேலருக்கும் எதிரான சத்துருக்கள் என்பதை உறுதிப்படுத்தும் உதாரண வசனங்கள் ஒரு 2-3 வசனம் மட்டும் பார்க்க போகிறோம், நீளமாக பார்க்க வேண்டியதில்லை. நம்ம வந்து தேவனுக்கு சத்துருக்கள் பழைய ஏற்பாட்டில். யாத்திராகமம் 34:24, நான் புறஜாதிகளை உங்கள் முன்னின்று துரத்தி விட்டு உங்கள் எல்லைகளை, புறஜாதிகளை நம்ம உங்கள் எல்லைகளை விஸ்தாரமாக்குவேன். புறஜாதிகளை துரத்தி விடுவேன்னு சொல்லியிருக்கிறார். அவர்களுடைய லேவியராகமம் 26:45, அவருடைய தேவனாய் இருக்கும்படிக்கு நான் புறஜாதிகளின் கண்களுக்கு முன்பாக எகிப்து தேசத்திலிருந்து அவர்களை புறப்படச் செய்து அவருடைய முன்னோர்களுடைய நான் பண்ணின உடன்படிக்கையை அவர்கள் நிமித்தம் நினைவு கூறுவேன் என்று கர்த்தர் என்று சொல் என்றார். இதுல வந்து புறஜாதிகளிட்டிருந்து அவங்க நம்மகிட்ட இருந்து அவங்கள மீட்டு கொண்டு வந்திருக்கிறார். 1 நாளாகமம் 16:25, எங்கள் ரட்சிப்பின் தேவனே, நாங்கள் உமது பரிசுத்த நாமத்தை போற்றி உம்மை துதிக்கிறதுனால் மேன்மை பாராட்டும்படிக்கு எங்களை ரட்சித்து எங்களை சேர்த்து கொண்டு ஜாதிகளுக்கு எங்களை நீங்களாக்கி அருளும் என்று சொல்லுங்கள். ஜாதிகளுக்கு and deliver us from the Gentile. Gentiles நம்ம தான். அப்போ இந்த மொத்தம் பைபிள் பழைய ஏற்பாடு வந்து நமக்கு விரோதமானது. பழைய ஏற்பாடு நமக்கு விரோதமானது. அதை பிடிச்சிக்கிட்டு எப்பா எனக்கு இப்ராஹிம் மார்க்கம் பிடிக்கும், மோசே கொடுத்தது பிடிக்கும்னா மண்டையில மசாலா ஒன்று இல்லை, அறிவு ஒன்று இல்லைன்னு அர்த்தம். அது நமக்கு விரோதமானது. அது நமக்கு விரோதமானது. நம்மளை தான் கொண்டு இருக்காங்க பழைய ஏற்பாட்டில். அந்த தேவன் கீழே இறங்கி வந்து உயிரை கொடுத்து அப்புறம் உயிரோடு வந்து நம்மளை பிள்ளைகள்னு சேர்த்துக்கிட்டாரு. அது அவருடைய ரொம்ப பெரிய அன்பு, சேர்த்துக்கிட்டாரு. அதை விட்டுப்புட்டு எனக்கு அதுதான் பழசு தான் பிடிக்கும்னா அது உனக்கே தரப்படலைப்பா. அது வந்து உன்னைய கொலை பண்ணுன்னு சொல்லியிருக்கு, அதை போய் நீ கட்டி பிடிச்சிப்பியா? அதில் அடிபட்டு செத்தது பூரா கோலியாத்து நம்ம ஆளு, பெலிஸ்தியர் நம்ம ஆளு, எகிப்தியர் நம்ம ஆளு, பாபிலோனியர் நம்ம ஆளு, எல்லா ஆளுகளும் யூதரை தவிர பாக்கி எல்லாரும் நம்ம ஆளுங்க, நம்மளை தான் கொன்னாங்க. அது எனக்கு பிடிக்கும், இப்ராஹிமின் மார்க்கம் பிடிக்கும்னா ஐயோ உனக்கு ஒன்றும் பத்தலைன்னு அர்த்தம், அவ்வளோதான். இப்போ அது புரிஞ்சுக்கோங்க. கிறிஸ்தவர்களும் இப்படி தான் அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க நிறைய பேர். அவங்களுக்கும் இது வேணும், இந்த அறிவு கிடையாது. ஆமாம், இயேசுவுக்கு ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை முஸ்லிம் கடவுளாகிய அல்லாதான் வழங்கியதாக குர்ஆன் ஒரு பிரம்மாண்ட பொய் கூறுகிறது. சூரா 5:46. அவருக்கு நாம் இஞ்சிலை கொடுத்தோம், அதில் நேர்வழியும் ஒளியும் இருந்தன. இயேசு பிறந்த பின் 600 வருடங்களுக்கு பின்னர் குர்ஆன் எழுத துவங்கப்பட்டது. அல்லாஹ் என்ற புதிய கடவுளை இதன் பின் தான் உலகத்துக்கு தெரிய வந்தார். கப்சாவில் உலக மக கப்சா, அதுதான் சொல்றோம், அல்டிமேட் பொய், அல்டிமேட் பொய்யர் முகமது. சூரா 5:46. இன்னும் முன்னிருந்த நபிமார்களுடைய அடிச்சுவலிலே மரியமின் குமாரன் Isa வை அவருக்கு முன்னிருந்த தவ்ராத்தை உண்மைப்படுத்துவராக நாம் தொடரச் செய்தோம். அவருக்கு நாம் இஞ்சியிலை கொடுத்தோம், அதில் நேர்வழியும் ஒளியும் இருந்தன. அது தனக்கு முன்னிருக்கும் தவ்ராத்தை உண்மைப்படுத்துவதாக இருந்தது. அது பயபக்தி உள்ளவர்களுக்கு நேர் வழியாட்டவும் நல்ல உபதேசமும் இருந்தது. நீங்க மத்தேயு 5வது அதிகாரம் 22ல இருந்து படிச்சு பாருங்க. இயேசு வந்து பழைய ஏற்பாட்டை கேன்சல் பண்ணுவார். ஆமா, கொலை செய்யாதிருப்பாய் என்று பூர்வத்தில் உரைக்கப்பட்டதை கேள்விப்பட்டிருப்பீங்க, நான் உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு தன் சகோதரனை மூடன் என்று சொல்றவன் கொலை குற்றத்துக்கு பாத்திரன் அப்படின்ட்டாரு. அவர் சொல்றாரு 5வது அதிகாரம் 27, விபச்சாரம் செய்யாதிருப்பாய், இது 10 கற்பனை என்று பூர்வத்தில் உரைக்கப்பட்டதுக்காக கேள்விப்பட்டிருப்பேன். நான் உங்களுக்கு சொல்றேன், ஒரு ஸ்திரியை இச்சையோடு பார்க்கிற எவனும் அவளோடு விபச்சாரம் செய்தாயிட்டு, அதை அவ்வளோ கேன்சல் பண்ணிட்டே வருவார். சத்ருவை பகைக்கணுங்கிற, நோ நோ நோ, சத்ருவை நேசிக்கணும் மாத்திருக்கிறார். ஆனா நாங்க பழத்தை பிடிச்சிக்கிறோம் அப்படின்னாங்கன்னா இஞ்சியிலும் உங்களுக்கு தெரியல, பழைய ஏற்பாடும் தெரியல, சரியான ஏமாளிங்க தான் நீங்க. இது வரைக்கும் உங்களை நல்லா பிசாசு ஏமாத்திருக்கான். இது வந்து மனுஷன் கொடுக்கல, பேய் கொடுத்தது. இது பேய் சொன்ன பொய். அந்த பேய் சொன்ன பொய் எழுதப்பட்டு எல்லா பக்கமும் குரான் வந்திருக்கு. இதை நாங்கள் நம்பிக்கிட்டு இருக்கீங்க. இயேசு உங்களை காப்பாத்துறதுக்கு முன் வந்துட்டார், தப்பிச்சுக்கோங்க. குரான் வசனங்களை குரான் பொய் என்ற பதில் தருகின்றன. மூசாவுக்கு மற்றும் ஈசா நபிக்கு இறக்கப்பட்ட வசனங்கள் வேறு ஒரு இறைவனின் வந்து என்று நபி அவர்களே கூறியுள்ளார். தவ்ராத்தையும் இஞ்சிலையும் அல்லாதான் கொடுத்தார் என்று வசனத்துக்கு மாறாக குரான் சாட்சி கொடுக்கிறது. சூரா 3:84, 2:136. இன்னும் மூசா, Isa மற்றுமுள்ள நபிமார்களுக்கு அவர்களுடைய அதிபதியிலிருந்து இறக்கப்பட்டவர்களையும் ஏற்றுக்கொள்கிறோம். 3:84. ஸோ இங்கே பார்த்துக்கலாம். சூரா 3:84. நீர் கூறுவீராக, நாங்கள் அல்லாஹ்வையும் எங்கள் மீது இறக்கப்பட்டிருக்கும் அறிவுரைகளையும் ஏற்றுக்கொள்கிறோம். மேலும் இப்ராஹிம், இஸ்மாயில், இஷஹாக், யாக்கோப் மற்றும் யாக்கோபின் வழித்தோன்றல்கள் ஆகியோர் மீது இறக்கப்பட்டவர்களை இறக்கி அருளப்பட்டவர்களையும் ஏற்றுக்கொள்கிறோம். இன்னும் மூசா, Isa மற்றும் உள்ள நபிமார்களுக்கு அவர்களுடைய அதிபதியிடமிருந்து இறக்கியவர்களையும் ஏற்றுக்கொள்கிறோம். இவைகளுக்குள்ள நாங்கள் எந்தவித வேற்றுமையும் காட்டுவதில்லை.
பொய்யில 1ஆம் நம்பர் அட்டகாசமா அடிக்கிறாரு. சூரா 2:136. அதை ஏற்றுக்கின்றன்னா ஏன் இயேசுவோட வசனத்தை ஏற்றுக்கிட்டா முஸ்லிம்களை ஏன் ஒருத்தர் ஒருத்தர் வெட்டிக்கிட்டு இருக்காங்க? அப்போ சூரா 2:136, முகமீன்களே, நாங்கள் அல்லாவையும் எங்களுக்கு இறக்கப்பட்ட வேதத்தையும் இப்ராஹிம், இஸ்மாயில், இசகாக், யாக்கூப் மற்றும் அவர்கள் சந்ததிக்கு இறக்கப்பட்டதையும் மூசாவுக்கும் Isa வுக்கும் கொடுக்கப்பட்டதையும் மற்றும் மற்ற நபிமாருக்கும் அவர்கள் இறைவனிடத்திலிருந்து கொடுக்கப்பட்டதையும் நம்புகிறோம். அவர்களில் நின்றும் ஒருவருக்கிடையேயும் நாங்கள் வேறுபாடு காட்ட மாட்டோம். இன்னும் நாங்கள் அவனுக்கே முற்றிலும் வழிபடுகிறோம் என்று கூறுவீர்களாக. இது நாங்கள் இதையும் பின்பற்றுவோம் அதையும் பின்பற்றுவோம் அப்படின்னா நான் இதுக்கு மேலே கம்பேரிசன் கொடுக்க விரும்பல. இயேசு தந்துள்ள ராஜ்யத்தின் உபதேசத்தை இன்ஜீல் பிதாவாகிய தேவன் தான் கொடுத்தார் என்பதை இயேசு தெளிவாக விளக்கியுள்ளார். குர்ஆன் என்பது உலக மகா பொய் புத்தகம், கிறிஸ்தவ வேதத்தை திருடி எழுதியுள்ள திருட்டு புத்தகம், பொய் புத்தகம். முகமது கூடியிருக்கிறது அல்டிமேட் பொய். முகமது சொல்லியிருக்கிறது லெஸ்ல உலக மகா பொய். யோவான் 12:49, நான் சுயமாய் பேசவில்லை, நான் பேச வேண்டியது இன்னதென்றும் உபதேசிக்க வேண்டியது என்னதென்றும் என்னை அனுப்பின பிதாவே எனக்கு கட்டளையிட்டார். அவருடைய கட்டளை நித்திய ஜீவனாய் இருக்கிறது என்று அறிவேன். ஆகையால் நான் பேசுகிறவைகளை பிதா எனக்கு சொன்னபடியே பேசுகிறேன் என்றார். யோவான் 7:16, இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, என் உபதேசம் என்னுடையதல்லாமல் என்னை அனுப்பினதுடையதாய் இருக்கிறது. யோவான் 14:24, என்னில் அன்பாயிராதவன் என் வசனங்களை கை கொள்ள மாட்டான், நீங்கள் கேட்கிற வசனம் என்னுடையதாராமல் என்னை அனுப்பின பிதாவினுடையதாய் இருக்கிறது. யோவான் 14:10, நான் பிதாவிலும் பிதா என்னிலும் இருக்கிறதை நீ விசுவாசிக்கவில்லையா? நான் உங்களுடனே சொல்கிற வசனங்களை என் சுயமாய் சொல்லவில்லை, என்னிடத்தில் வாசமாயிருக்கிற பிதாவானவரே இந்த கிரியைகளை செய்து வருகிறார். யோவான் 8:26, உங்களை குறித்து பேசவும் நியாயம் தீர்க்கவும் எனக்கு அநேக காரியங்கள் உண்டு, என்னை அனுப்பினவர் சத்தியமுள்ளவர், நான் அவரிடத்தில் கேட்டவைகளையே உலகத்துக்கு சொல்கிறேன் என்றார். யோவான் 5:19, அப்பொழுது இயேசு அவர்களை நோக்கி, மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்கிறேன், பிதாவானவர் செய்ய குமாரன் காண்கிறது எதுவோ அதே அன்றி வேறொன்றும் தாமாக செய்ய மாட்டார். அவர் எவைகளை செய்கிறாரோ அவைகளை குமாரனும் அந்தப்படியே செய்கிறார். யோவான் 5:20, பிதாவானவர் குமாரத்தில் அன்பாயிருந்து, பிதாவானவர் குமாரனிடத்தில் அன்பாயிருந்து தாம் செய்கிற வேலையெல்லாம் அவருக்கு காண்பிக்கிறார். நீங்கள் ஆச்சரியப்படத்தக்கதாக இவைகளை பார்க்கிலும் பெரிய கிரியைகளையும் அவருக்கு காண்பிப்பார். அப்ப தெளிவா சொல்லிட்டாரு, இயேசு தாம் பேசின வசனம் அவ்வளவும் பிதாவுடையது, தன்னுடையதல்ல அப்படின்ட்டார். ஏற்கனவே பார்த்தீங்க, உபாகமம் 18:18-19 கிமு 1400 மோசே கிட்ட சொல்றாரு, நான் கற்பிப்பதெல்லாம் அவர் அவர்களுக்கு கற்றுக் கொடுப்பார், என் நாமத்து நிமித்தம் அவர் சொல்லும் வார்த்தைகளுக்கு செவி கூடாது என்னவனோ அவனை நான் விசாரிப்பேன். இயேசு வந்து மேசியாகிய இயேசு பிதா என்ன சொல்றாரோ அதை தான் சொல்லுவாரு, அதுதான் புதிய வேதம் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதை ஒவ்வொருத்தரும் பின்பற்றணும்ட்டாரு. இந்த குரானுங்கிறதுக்கு இங்க இடமே இல்லை, பைபிள்ல இடமே இல்லை. குரான் சுத்த பொய், ஏமாத்து, மனுஷனை திருட வந்த பிசாசுடைய புத்தகம்.